கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, சகோதரனே, சகோதரியே, இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒன்றுக்கும் கவலைப்படாதங்க. கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். இந்த உலகத்திலே யார் உங்களை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். உலகத்திலே யார் உங்களை மறந்தாலும் இயேசு கிறிஸ்து உங்களை மறக்கவே மாட்டார். காரணம், நீங்கள் தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பே அவர் உங்களை நன்றாக அறிந்திருக்கிறார். ஆகையால் தேவ பிள்ளைகளே, உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் கைவிடவே மாட்டார். தாயின் கருவிலே முன்குறித்த தேவன் உங்களை அழைத்து வந்து இதுவரை நடத்தினவர் இனிமேலும் நடத்த வல்லவராயிருக்கிறார். அவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர். ஒன்றுக்கும் கவலைப்படாதங்க. வேத வாக்கியங்கள் உங்களோடு கூட இருக்கிறது. அது உங்களை அழகாய் வழி நடத்தும். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.